29வது திருப்பாடல். எப்படிப்பட்ட மனிதனும் பெண்ணாசையினால் கெட்டுப் போவான். விஸ்வாமித்திரனே பெண்ணாசையினால் மயங்கிப் போனான். மண்ணாசையை விட பொன்னாசையை விட பெண்ணாசை மிகப் பொல்லாதது. நான் அந்த சமுத்திரத்தை தாண்டினேன் என்கிறார் நிறைய அனுபவித்த அருணகிரியார். சிறுவயதில் அறியாமல் அந்த கடலிலே போய் விழுந்து விட்டேன். எந்த கடலில் விழுந்தேன்? பெண்ணாசை கடலில் விழுந்தேன். அந்த பெண்கள் எப்படிப்பட்டவர்கள்? சித்திரமாதர், அழகிய பெண்கள். அவர்களுடைய அல்குல் படத்தில் விழுந்தேன். அவர்களுடைய மறைவிடமாகிற பாம்பு படத்திலே கிடந்தேன். கழுத்தில் மயங்கினேன், பழுத்த செவ்வாயில் மயங்கினேன், மூங்கில் போன்ற தோள்களில் மயங்கினேன், நாபியாகிற தடாகத்தில் மயங்கினேன், அவர்கள் தனங்களாகிற முலைகளில் மயங்கினேன். இங்கே கிடந்தேன். இது காம சமுத்திரம், அதை இப்பொழுது நான் தாண்டி விட்டேன். ஓ, சமுத்திரத்தை தாண்ட வேண்டுமானால் ஏதாவது படகு வேண்டுமே. உங்களுக்கு படகு இருந்ததா? இருந்தது. எந்த படகு இருந்தது? காட்டில் குரத்தி பிரானாகிற முருகப்பெருமானுடைய அந்த அன்பு என்ற படகு இருந்தது. திருவருள்.